தானா சேர்ந்த கூட்டங்க, தானா சேர்ந்த கூட்டங்க சொல்றீங்க, ரைட்டு. தானா சேர்ந்த கூட்டம், அதுக்குன்னு சாவறதுக்கு தயாரா இருந்தாங்களா அவங்க? இதே வந்து திமுக கூட்டத்தில் முப்பெரும் விழால இந்த மாதிரி இறந்துருந்தாங்கன்னா எடப்பாடி பழனிசாமி இவர் தான் பேசுவாரா? அண்ணாமலை இப்படி தான் பேசுவாங்களா? விஜய்க்கு வந்து தானா வருது தானா வருதுன்னு இந்த குழந்தை என்ன பாவம் பண்ணுச்சு? ரெண்டு வயசு குழந்தை செத்து போய்க்குது. ஏன்? மிருகத்தனமான தள்ளுமுள்ளு, ஒழுங்கீனமா ஒருத்தர் ஒருத்தர் தள்ளுறது, நெருக்கிறது, மூச்சு திணறல். யார் யாருன்னா செயற்கையா செந்தில் பாலாஜி வந்து அங்க பண்ணாரா?
ஆதவ் அர்ஜுனா தான் கோர்ட்டுக்கு போயிருக்காருன்னு நினைக்கிறேன்.
எந்த அர்ஜுனாவும் வேணாம், வெளியில வந்து தலை காட்ட முடியாம ஓடி ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
ஆ.
போக வேண்டிய இடம் கோர்ட் இல்ல. அந்த நாற்பத்தோரு பேர் செத்து போயிருக்கிறான் பாருங்க, தவெக உறவினர், உன் கட்சிக்காரன், உன் தொண்டை, அங்க போய் நிற்கணும். விஜயோட கூட்டத்துல ஒண்டி தலைவர் வந்து கூட்டம் கலையிறது இல்லை. காரணம் என்னன்னா பார்க்கணுன்ற அந்த ஆர்வம் கலைஞ்சி போயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு விஜயை வந்து கடைசி வரை காட்டுறதில்ல. இது தப்பா இல்லையா? விஜய் கரூர்ல தோக்குறாரு. யார்கிட்ட தோக்குறாரு? ஊழல் குற்றச்சாட்டுக்கு ஆளாகி ஊழலால் பதவி போய் பத்து ரூபாய் அமைச்சர் என்று பெயர் பெற்ற செந்தில் பாலாஜி கிட்ட விஜய் தோப்பார்.